வணக்கம் மக்களே, நேர்மையின் அடையாளமான ஐயா சகாயம் அவங்கள பற்றின பதிவு தான் இது. மதுரை மாவட்ட ஆட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் கோஆப்டெக்ஸ் நிறுவன இயக்குனராக ஜாயின் பண்ணுறாரு. 13 வருட காலம் நஷ்டத்தில் போயிட்டு இருந்த கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தை ஒரு ஆண்டு காலத்திலேயே லாபமிக்க துறையாக மாற்றி காமிக்கிறாரு, பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி. அது மட்டும் இல்லாமல் 2 முறை சிறந்த துறைக்கான விருதையும் வாங்குறாரு. அவர் அறிமுகப்படுத்தின திட்டங்களில் வேஷ்டி தினம் மிகவும் சிறப்பானது. அன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் மத்தியிலும் கல்லூரி மாணவர்கள் மத்தியிலும் வேஷ்டி தினம் பெருமளவில் கொண்டாடப்பட்டுச்சு. அதன்படியே கோஆப்டெக்ஸ் நிறுவன லாபத்தை பெருக்கணுன்றதுக்காக தமிழ்நாட்டின் முக்கிய நகராட்சி பகுதிகளில் கடைகள் அமைப்பதற்காக வணிக வளாகம் நகராட்சி தலைவர்களிடம் கேட்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில் நகராட்சி தலைவர் தர மறுத்து அதிகாரிகளோட ஏற்பட்ட பிரச்சனையில் அவங்கள தாக்கிடுறாங்க. இதனால் கோபமடைஞ்சவர் அந்த துறை சார்ந்த அமைச்சருக்கு கடிதம் எழுதுறாரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு. அமைச்சர் மற்றும் நகராட்சி தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து மிரட்டியோ அவர்கிட்ட பேசியோ அதிகாரியிடம் புகாரை திரும்ப பெற வச்சிடுறாங்க. இதனால் ஆத்திரமடைஞ்சவர் தலைமைச் செயலகத்துக்கு கடிதம் எழுதுறாரு, அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி. அடுத்து என்ன நடக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்து என்னங்க, பணியிடை மாற்றம் தான். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமானது சொல்ல மறந்துட்டு, நெசவாளர்கள் கோஆப்டெக்ஸ் நிறுவனம் ஆரம்பித்து 80 ஆண்டு காலத்தில் இல்லாத அளவுக்கு நெசவாளர்களுக்கு சலுகைகளையும் ஊக்க ஊதியத்தையும் வழங்கி அவங்களோட மனசில் நீங்காத இடம் பிடிச்சவர் ஐயா சகாயம் அவர்கள்.